திருமணத்துக்கு அப்புறமா ராஜ வாழ்க்கை வாழ போற நான்கு ராசியினர் யார் அப்படின்றத இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. அது வந்து பிறந்ததுல ராசியில அதுக்கு அவங்களுக்கு இதுதான் நடக்கும் அப்படின்ற கேட்டகரியில கிடையாது. ஒரு ஒரு ராசிக்கேற்ப அவங்களுடைய குணாதிசயங்கள் இருக்கும். அந்த குணாதிசயங்கள் தான் அவங்கள அந்த ஒரு நிலைக்கு கொண்டு போகுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நான் சொல்ல போற இந்த நான்கு ராசிக்காரர்கள் வந்து பிறவியிலேயே ரொம்ப வந்து பொறுமைசாலி, நிதானம் இருக்கக்கூடியவங்க. அதனால உறவுகள் அப்படின்னு வரும்பொழுது எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்காம பார்த்து பக்குவமா அனுசரிச்சு அதை ரொம்ப அழகா எடுத்துட்டு போவாங்க. அதனால அவங்களுடைய அந்த கேரக்டர்னாலேயே அவங்களுடைய வாழ்க்கை, முக்கியமா திருமண வாழ்க்கை ராஜபோகமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுல நம்பர் ஒன் ரிஷபராசிக்காரர்கள். ஸோ ரிஷபராசிக்காரர்கள் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ரொம்ப பொறுமைசாலி, எந்த சண்டையிலையும் அனாவசிய சண்டையிலையும் ஈடுபட மாட்டாங்க. அப்படியே ஏதாவது சண்டை வர மாதிரி இருந்தாலும் கலகலன்னு அந்த இடத்த வந்து ஆக்கி குளு குளுன்னு எடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நீங்க நிறைய மனிதர்களை வந்து பார்த்திருப்பீங்க, சண்டை அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுக்கு அவங்க போகவே மாட்டாங்க. அப்படியே எல்லாத்தையுமே ஃபன் மோட்லயே வந்துட்டு எடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் வந்துட்டு ரிஷபராசிக்காரர்கள் கிட்ட இருக்கு. ஸோ கலகலன்னு இருக்கும் பொழுதே வந்து வீட்டில் வந்து சண்டையே வராது அஃப்கோர்ஸ். அதனாலேயே இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது நல்லா குளு குளுன்னு அப்படின்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவதா மிதுன ராசிக்காரர்கள். சோ மிதுன ராசிக்காரர்கள் பொதுவாகவே குழப்பமுடையவர்கள் தான். ஆனா உறவு அவங்களுடைய திருமணம்னு வரும்பொழுது இறங்கி வேலை செய்வாங்க, குழப்பமே இல்லாம பிளான் பண்ணி பக்காவா எல்லாத்தையுமே செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலேயே அவங்களுடைய திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். ஸ்டில் மிதுன ராசிக்காரர்கள் விருச்சக ராசி மற்றும் மேஷ ராசிக்காரர்களை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டா வாழ்க்கை ரொம்ப மோசமா போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மற்றபடி உங்களுடைய வாழ்க்கை, திருமண வாழ்க்கை ரொம்ப ராஜபோகமா இருக்கும். மூன்றாவது விருச்சக ராசிக்காரர்கள். சோ விருச்சக ராசிக்காரர்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த ஜோடியுடைய வாழ்க்கையில சண்டையே இருக்காதாம்ப்பா. ரொம்ப அழகா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அவங்க அதை எடுத்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சோ சண்டையே வந்தாலும் ரொம்ப தீவிரமா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா விருச்சக ராசிக்காரர்கள் மிதுனம் அல்லது கன்னி ராசிக்காரர்களை திருமணம் செய்யவே கூடாது, அவ்வளவுதான் வாழ்க்கை போச்சு அப்படின்னு சொல்லப்படுது. நான்காவதா சிம்ம ராசிக்காரர்கள். சோ சிம்ம ராசிக்காரர்களும் அப்படிதான் ரொம்ப சீரா அவங்க குடும்பத்தை வந்து எடுத்துட்டு போவாங்களாம். சண்டை சச்சரவு இல்லாம, தேவையில்லாத பிரிதல் இல்லாம அப்படியே அழகா ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க. ஆனா இனிஷியலி இவங்க கூட பழகுறது ரொம்ப கடினமாக இருக்குமா. ஆனா போக போக அப்படியே அது நல்லா ஈஸியா பழகிரும். ஓ ஓகே, அவங்க வந்து அது வந்து கரெக்டான விஷயத்துக்காக தான் அவங்க அப்படி இருக்கிறாங்க, மனதளவுல ரொம்ப மென்மையான ஆளு அப்படின்றது வந்து புரிஞ்சுப்பீங்களாம். ஆனா சிம்மராசிக்காரர்கள் மகரம் மற்றும் கும்பராசியை மட்டும் கல்யாணமே பண்ணக்கூடாது, அதை தவிர வேற எந்த ராசியையும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ட் உங்க வாழ்க்கையில இந்த ராசிக்காரர்களா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இதை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.